பாஸ்டர், ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்க்கறதுல, ரெண்டு பேரையும் சந்திக்கிறதுல கர்த்தருடைய பெரிய கிருபை. வாங்க பாஸ்டர், இந்த நாள்ல நம்ம ஒரு சின்ன ஒரு பேட்டி பார்க்க போறோம். நீங்க எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க, எப்படி அபிஷேகம் பெற்றீங்க, எப்படி கர்த்தர் உங்களை பயன்படுத்துகிறாருங்கிறதான ஒரு சாட்சியை நான் கேட்கும்படி வந்திருக்கிறோம். நீங்க சொல்லுங்க பாஸ்டர், உங்களுடைய பெயரை சொல்லுங்க.
என் பேர் சக்தி சாமுவேல். என்னோட சாட்சி என்னுடைய மனைவி துணைவியார் பேசுவாங்க.
என் பேர் சத்யா. நான் வந்து 2000 கரெக்டாக 2000ல் வந்து எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. நான் இந்த புறஜாதி மக்கள்ல இருந்து தான் நான் வந்திருக்கேன். கிறிஸ்தவ குடும்பம் அல்லாத குடும்பத்தில் நான் வந்து இருந்தேன். அப்போ வந்து 7 பிசாசு என்னைய பிடிச்சிருந்தது. ஒரு 3 வருஷம் ரொம்ப பாடுகளை உபத்திரவங்களும் கண்ணீரில் இருந்தோம். அப்போ வந்து பக்கத்தில் ஒரு அம்மா, ஒரு பாஸ்டருடைய அம்மா தான் பக்கத்தில் இருந்தாங்க. அவங்க தான் சர்ச்சுக்கு போகணும் அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சர்ச்சை தேடி போனோம். என்னோடய வீட்டுக்காரு கிட்டத்தட்ட 1,00,000 ரூபாய்க்கு பக்கம் எனக்கு செலவு பண்ணார். எத்தனையோ கோயில்களுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அங்கெல்லாம் போய் எனக்கு வந்து சுகம் கிடைக்கவே இல்லை. நம்ம இப்படியே மரித்து போயிடுவோமோ என்ற கண்ணீரில் நான் ரொம்ப வேதனைப்பட்டிருந்தேன். என்னோடய பிள்ளைங்க 2 குழந்தை எனக்கு, பையன் ஒன்று பொண்ணு ஒன்று. ஒரு பொண்ணு வந்து பையனுக்கு வந்து ஒரு 4 வயசு இருக்கும், பொண்ணுக்கு வந்து ஒரு 2, 2.5 இருக்கும். அந்த மாதிரி ஏஜ் இருக்கும்போது எனக்கு உடம்பு சரியில்லாம போனது. அதுக்கப்புறம் ஆசிரியர் போவோம், திடீர்னு வயிற்று வலிக்கும், திடீர்னு தலைவலிக்கும், என்னையால சொல்ல முடியாத ஒரு தலைவலி, அவ்வளோ ஒரு வலி வேதனையா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஆசிரியர் போனோம். போய் MRI scan எடுப்பாங்க, அது எடுப்பாங்க, அப்புறம் வந்து ஸ்கேனு, எண்டாஸ்கோபி இத்தனையும் பார்ப்போம். ஆனால் ஒன்றுமே இல்லை அப்படிம்பாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா என்னையால் தலைவலி தாங்க முடியாது, என்னை வீட்டில் இருக்கவே பிடிக்காது, சாப்பாடு அதிகமாக சாப்பிடுவேன். ஏன்னா வீட்டில் சாப்பாடு ஒரு குக்கர் சாப்பாடு செஞ்சு வைப்பாங்க. அதை எடுத்து வெளியே வெளியே எப்படி சாப்பிடுவேன் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. என்னுடைய கணவர் வந்து அதுக்கப்புறம் சரிப்பா நீ சாப்பிடு, நான் எப்படியாவது உன்னை காப்பாற்றுவேன் அப்படின்றலாம் என்கிட்ட சொல்லுவார், தைரியம் சொல்லிட்டு இருப்பாரு. அவரு இந்த பிரஜாதி மக்கள் என்னென்ன இடத்துல சொல்றாங்களோ போய் மந்திரிக்கிறது, பாடம் போடுறது இப்படிமா இருப்பாங்க. சில சமயம் ஆசிரியர் எந்த ஆசிரியர் சொல்றாங்க அந்த ஆசிரியரையும் கூட்டிட்டு போவாங்க. இப்படிமா இருந்த வேலையில அதுக்கப்புறம் நாங்கள் ஒண்ணுமே முடியாத பட்சத்துல சரி இனிமே மரித்து போயிடுவோம் அப்படின்னு இருக்கையில பக்கத்துல வரம்மா, நீங்க வாங்க, இது மாதிரி சர்ச்சை தேடி வாங்க, உங்களுக்கு ஆண்டவர் ஒன்று ஒருத்தர் இருக்காரு, அவரை வந்து நீங்க தெரிஞ்சுக்கங்க, அங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்டவர் நேர்த்தியா அற்புதம் செய்வாங்க, அடையாளம் செய்வாங்க அப்படின்னு ஒரு அம்மா பாஸ்டர் அம்மா சொன்னாங்க. அதை கேட்டு வந்து எங்க வீட்டுக்கார்ட்ட இது மாதிரி சர்ச்சுக்கு கூப்பிட்றாங்க, நான் போகட்டுமா வேணாமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லப்பா எந்த தெய்வமா இருந்தா என்ன, உனக்கு சுகம் கொடுத்தாலும் நீங்க போ அப்படின்னு என்னோட கணவர் சொன்னாங்க. அவரை கேட்டுட்டு அதுக்கப்புறம் வார வாரம் நான் சர்ச்சுக்கு போயிட்டு இருந்தேன். 2000ல போய் கூட எனக்கு அப்படியே அந்த சர்ச்சுக்கு கொஞ்ச நாள் போவே வரவே, அதுக்கப்புறம் போயிட்டு வந்து சில பேர் எங்க வந்து பாடம் போடுறாங்க, எங்க குறி சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு இடத்துக்குலாம் எனக்கு சில மக்கள் சொல்லும்போது அதை கேட்டு நான் போயிருக்கேன். அப்ப போய் கேட்டுலாம் அந்த அம்மா இனி வந்து அப்படிலாம் போகக்கூடாதுமா, அந்த மாதிரி இங்கேயும் வந்துட்டு அங்கேயும் போகக்கூடாது, நீ ஒரு இடத்துக்கு வந்தீங்கன்னா ஆண்டவர் உனக்கு எப்படியா இருந்தாலும் சுகம் கொடுப்பாரு, உங்களை பார்க்கவே பாவமா இருக்கு, கையெல்லாம் ரொம்ப சூம்பிய நிலை எல்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த 7 பிசாசு என்னை அலக்கழிச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உடம்புல ஒவ்வொரு வியாதியை கொடுக்கும். ஆனா என்னுடைய ஃபேஸ் பார்த்தீங்கன்னா எனக்கே அப்படியே நாய் மாதிரி மாறும். அப்போ எனக்கு என்னோட வீட்டுக்கார்ட்ட நான் சொல்லுவேன், பா என்னோட ஃபேஸ் வந்து நாய் மாதிரி மாறுது பாருங்க அப்படின்னு. இல்லப்பா உன்னோட ஃபேஸ் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவாரு. ஆனால் நான் உடனே அழுவேன், ஒவ்வொரு நாளும் அழுதுகிட்டே இருப்பேன். நம்ம எப்போ சுகமாகுவோம், இப்படி இருக்கிறோமே அப்படிங்கிற மனசு ரொம்ப பாரத்தோட இருப்பேன். அதுக்கப்புறம் வந்து இந்த 2000ல போயிட்டே இருக்கும்போது ஒரு சர்ச்சுக்கு போனேன். அந்த சர்ச்சில் வந்து கரெக்டாக 2001 பிறந்துச்சு. அந்த டேட்டில் கரெக்டாக உள்ளே உக்காந்து ஒரு 12 மணி ஆராதனை துதிச்சு ஆராதனை பண்ணுறாங்க. பாஸ்டமா அவங்களாம் எல்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் நல்லா இன்னைக்கு தான் வந்து ஆண்டவர்கிட்ட எனக்கு நல்ல முழு விடுதலை சுகம் கிடைக்கணும்னு நீங்கள் அழுது நல்லா நீங்கள் ஜெபிங்க சத்யா. எங்கள்கிட்ட இவ்வளோ நாள் சொன்னதை விட இன்னைக்கு ஆண்டவரை நோக்கி நீங்கள் கண்ணீரோடு பாரத்தோடு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, உங்களுக்கு ஆண்டவர் முழு விடுதலை சுகமும் கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த பக்கத்துல ஒரு பாஸ்கர் பிரதர், வேலி சிஸ்டர், இவங்கெல்லாம் ரொம்ப எனக்கு நல்ல ஒரு உதவி செஞ்சவங்களா இருந்தாங்க. அவங்க மூலம் அதுக்கப்புறம் நான் வந்து அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு 12 மணிக்கு என்னை யாரையும் அப்படி ஒரு ஜெபம் அழுது ஜெபம், ஏசப்பா எனக்கு ஒரு நல்ல ஜீவனை கொடுங்க, என் குழந்தைகளை வளர்க்கணும், எனக்கு உள்ளுக்குள்ள இருக்க எல்லா பிசாசின் கிரியெல்லாம் எனக்கு என்னை விட்டு வெளியே போகணும், எனக்கு நல்ல ஒரு பரிபூர்ண சுகத்தை கொடுங்க, விடுதலை கொடுங்க. நான் அழுது ரொம்ப அழுது வேதனையோடு ஜெபம் பண்ணி அழுதேன். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணி 12:30 பார்த்தீங்கன்னா ஒரு பிரைட்டான ஒளி வானத்திலிருந்து வந்தது. கீழே வந்த உடனே அந்த கரம் வந்து என்னுடைய ஹார்ட்ல உள்ள விட்டு வெடுக்குன்னு ஒண்ணு புடுங்கிறது மாதிரி இருந்துச்சு. நான் அதை உணர்ந்தேன். அதை புடுங்கிற உடனே என்னைய சுத்தி நான் என்னை அறியாம கீழே மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் பக்கத்துல சிஸ்டர் பிரதர் எல்லாம் ஓடி வந்து என்னைய தூக்கி விட்டாங்க. தூக்கி விட்டு தண்ணி கொடுத்தாங்க. மகளே உனக்கு இப்ப என்ன நடந்துச்சு, ஏதோ ஒண்ணு நடந்திருக்குது என்னன்னு சொன்னாங்க. அப்பதான் நான் இப்ப கண்ணீரோடு நான் ஜெபம் பண்ணுமா, ஏதோ ஒரு கரம் வந்துச்சு, ஒரு பவர் அப்படியே வரும்போது அப்படியே பிரைட்டான ஒளி வந்துச்சு. பக்கத்துல அப்படி வந்ததையும் ஒரு கரமா மாறி அப்படியே என்னோட ஹார்ட்டுக்குள்ள இருந்து வெட்டுக்குன்னு ஒண்ணு பிடுங்கிறத நான் உணர்ந்தோமா அப்படின்னு. சத்யா இன்னையோட நல்லா உனக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்துட்டாரு ஆண்டவர் தான், வேற யாரும் இல்லை, பயப்படாதீங்க, இது உங்களுக்கு நல்லபடியா ஆண்டவர் ஒரு முழு சுகத்தையும் ஒரு விடுதலையும் கொடுத்துட்டாரு, இனி நீங்க நல்லா இருவீங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க ஆண்டவரை ஏத்துக்கங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்ப இருந்து இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல முழு சுகமும் பரிபூர்ண விடுதலையும் ஆண்டவர் கொடுத்துருக்காரு. அப்படி செய்த தேவனுக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். இப்போது நாங்கள் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கோம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட 25 வருஷம் ஆகுது. இந்த 25 வருஷமும் நாங்கள் ஊழியக்காரங்களா இருக்கோம். மற்றவங்களுக்கு போய் சுவிசேஷத்தை அறிவிச்சு கொண்டு ஊழியத்தை நல்லபடியாக செஞ்சுட்டு இருக்கிறோம். நாங்கள் போய் செய்கிற ஊழியத்துல அதிசயம் அற்புதம் நிறைய ஆண்டவர் செய்கிறாரு. அப்படி செய்கிற தேவனுக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். என் சாட்சியை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரை ஆசீர்வதிப்பார்கள். என்னை போல வர்ற பாடுள்ள உபத்திரவத்துல வர்ற ஒவ்வொரு ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டுதான் என்னுடைய ஆசையே, என்னுடைய விருப்பமும். நாங்கள் ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.
அந்த ஜெபத்துல எங்களை வல்லமையா பயன்படுத்த போற தேவனுக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம்.
சாட்சியை சொன்னீங்க. உண்மையிலேயே ஆண்டவர் உங்களை தொட்டிருக்காரு. உண்மையிலேயே நீங்க சொன்னீங்க என்னுடைய முகம் ஒரு டாக்ஸ் மாதிரி இருந்ததுன்னு சொல்லி. ஆனா இப்போ நீங்க ஆண்டவருடைய பிரசன்னத்தினால தேவ பிரசன்னம் உங்களுடைய முகத்தை உங்களை நிரப்பியிருக்கு. கர்த்தர் உங்களை இன்னும் ஆசீர்வதிப்பார். இப்பொழுது கூட அருமையான பாஸ்டருடைய நான் பேச போறேன். பாஸ்டர், நீங்க அபிஷேகம் பெற்றுக்கொண்டீங்க, இப்போ எப்படி ஊழியம் செய்றீங்க, கர்த்தர் உங்களை எப்படி நடத்துறாரு அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க பாஸ்டர்.
கர்த்தருடைய கிருபையில் நான் ஆண்டவர் அறியாத குடும்பத்தில் வந்தேன். இப்போ நானும் மனைவியும் ஃபேமிலி நடத்த போயிட்டு இருந்துச்சு. அப்போ என் மனைவிக்கு வந்து ஒரு உடம்பு சரியாமல் சூழ்நிலை அப்படி போயிட்டு இருக்கும்போது தான் எனக்கு ஆண்டவர்னு தெரியாது. எனக்கு அவங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அவங்க சரீரம் ரொம்ப மோசமான நிலைமை போயிடுச்சு. நைட் படுக்கும்போது ஒரு பாத்திரத்தை சாப்பாடு செஞ்சு வைப்பேன். காலைல எந்திரிக்குள்ளே சாப்பாடு காலி ஆயிரும். ஆனால் எப்போ எந்திரிக்காங்க எப்போ சாப்பிடுன்னு எனக்கு தெரியாது. இது ஒரு வித்தியாசமாக இருக்குது எனக்கு. என்னடா எத்தனையோ வியாதிகள் பார்த்துருக்கோம், எத்தனையோ நோய்கள், இது வித்தியாசமாக இருக்கே என்ன அப்படின்னு சொல்ல போனால் நைட்டு எப்போ எந்திரிக்காங்கன்னு தெரியாது. அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, திடீர்னு காலைல எந்திரிச்சு என் மேலே யாரோ ஒரு ஆள் உட்காந்துருக்காங்க அப்படிம்பாங்க. அம்மா யாருமே இல்லைம்மா அப்படிம்போம். அப்புறம் அவங்க மூஞ்சி நீளமாக இருக்குது அப்படிம்பாங்க. நான் யார்ட்ட நீளமாக இருக்குது அப்படிம்பாங்க. கண்ணாடி எடுத்து பார்ப்பேன், பாருமா உண்மையாக அழகாக இருக்குது, ஒன்றும் இல்லைம்மா அப்படிம்பேன். இந்த மாதிரி எனக்கு ஒரு பயமாயிடுச்சு. எனக்கே ஒரு தைரியம் கொடுத்து அவங்கள வந்து வழி நடத்தினா தான் இது எனக்கு இந்த பயம் போச்சு. அவர் பக்கத்தில் ஒரு அம்மா இருந்து என்ன சொன்னாங்க, உங்க இயேசுவை நீங்கள் வந்து விசுவாசிக்கலாம், இயேசு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. தெரியும் சொல்லுங்க அப்படின்னு. அவங்க நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கணுன்னா உங்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுப்பாரு, நீங்கள் ஒரு டைம் சர்ச்சுக்கு வந்து பாருங்கன்னாங்க. சரி அப்படின்னு சர்ச்சுக்கு கூட்டி போனோம். தொடர்ந்து போக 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 என்ன பண்ணாங்க, அவங்க ஒரு மாற்றங்கள் வந்துச்சு. ஒவ்வொரு மாற்றங்கள் வர வர தான் முழுமையாகவே நாங்கள் என்ன பண்ணிட்டோம், கர்த்தரை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அதே போல் வந்து கர்த்தருக்குள்ளே ஏற்றுக்கொண்டு நான் முழுமையாக என்ன பண்ண, கர்த்தருக்கு நாங்கள் ஒப்பு கொடுத்துட்டோம். ஆண்டவரே இவ்வளோ ஒரு அற்புதம் அதிசயம் செய்கிறீங்க. 2020 வந்து என்னுடைய மிஸ்ஸஸ் வந்து ஒரு புது வருஷம் ஹாப்பி நியூ இயர் அன்னைக்கு இரவுல வந்து நான் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய கரத்தை அவங்க பார்த்தாங்க. ஒரு ஒயிட்டு கலரில் வந்து ஒரு பவரான வந்து இதயத்தை வந்து வெடுக்குன்னு பிடிக்கிட்டு போன இல்லையா, அப்போ இருந்து அவங்க உள்ள இருக்கிற அந்த பிசாசு கிரிகள் இருள் எல்லாம் அன்னைக்கே விலகி போயிடுச்சு. அப்போ தான் நினச்சோம், இப்படியும் ஒரு தெய்வம் இருக்கிறாரா, 10 பைசா வருமானம் இல்லாமல் எவ்வளோ நான் செலவு பண்ணிட்டேன். ஆனால் ஒரு ஆலயத்துக்கு போகும்பொழுது ஒரு 10 பைசா வருமானம் இவ்வளோ ஒரு சுகம் கொடுக்குற ஆண்டவர் வளமையான ஆண்டவர்னு சொல்லி அப்போ தான் நாங்கள் ஆண்டவர் மேல ஒரு விசுவாசம் வச்சு இப்போ ஆண்டவர் மேலே அந்த நாங்கள் பற்ற இன்பத்தை மற்றவங்களுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம், இயேசு நல்லவர்னு சொல்லி இயேசுவோட அபிஷேகத்தில் நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்களுக்கு ஆண்டவர் எங்களுக்கு அபிஷேகம் பண்ண அந்த ஒரு சந்தோஷத்திலும் அந்த எல்லாத்துக்கும் நாங்கள் ஊழியம் பண்ணுறோம். அதே போல் வந்து நிறைய பேர் கண்ணீரோடு வர்றாங்க, பிசாசோட கிரிகள் வர்றாங்க, அப்படி வரும்பொழுது நான் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அற்புதம். ஏன்னா நான் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் என்னை ஒரு கருவியாக தான் வச்சிருக்கிறார். ஆனால் அவங்க விசுவாசத்தோட வர்றவங்களுக்கு அத்தனை கர்த்தர் அற்புதம் செய்கிறார்.
Amen.
அந்த விசுவாசம்தான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு விசுவாசத்திலும் பரிபூர்ண சுகத்தை கர்த்தர் கொடுக்கிறார். இது அந்த சாட்சி, நாம் பெற்ற சாட்சி எல்லாத்துக்கும் என்ன பண்ணோம், இதை சாட்சி மூலமா அநேக ரட்சிக்கப்படணும்னு என்னுடைய ஆசை. அதுபோல நிறைய இடங்கள் நான் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறேன். கர்த்தர் நாமும் மகிமைப்படணும்.
நான் வந்து அந்த 7 பிசாசு பிடிச்சிருக்கிற சாப்பாடு நிறைய அப்படியே விடிய விடிய சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு மறுபடியும் படுத்துருவேன். படுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா, உள்ள என் வயித்துக்குள்ள யாரோ இருந்து சாப்பிடுற மாரி இருக்கும். ஏன்னா, அது என்னோட வாழ்க்கையில மறக்கவே முடியாது. சாப்பாடு போட்டு சாப்பிடுவேன். ஆனா என்னுடைய வீட்டுக்காரர் ஒரு 10 நிமிஷம் கூட இருக்காது. நிறையா சாப்பிடுவேன். சாப்பிட்டு படுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா, யாரோ என்னுடைய வயித்துக்குள்ள இருந்து சாப்பிடுற மாரியே இருக்கும். ஆனா என்னுடைய வீட்டுக்காரர் சொல்லுவாரு, "ஏங்க நான் சாப்பிடல. ஆனா என்னுடைய வயித்துக்குள்ள யாரோ ஒருத்தர் இருக்காங்க. அது வந்து சாப்பிடுறது நானே உணர்வேன்." ஏன்னா அந்த சாட்சி நான் வந்து நிறைய டைம் நான் அப்படியே அந்த ஒரு வருஷம் நான் அனுபவிச்சிருக்கேன். நான் வந்து சாப்பாடு சாப்பிடும்போது யாரோ உள்ள என் வயித்துக்குள்ள இருந்து ஒருத்தவங்க சாப்பிடுறாங்க. ஆனா நான் சாப்பிட்டது மாதிரியே இருக்காது அப்படின்னு என்னோட வீட்டுக்கார்ட்ட சொல்லுவேன். இல்லப்பா அது ஒண்ணும் இல்லை, நீ பயப்படாத அப்படின்னு அடிக்கடி அவர் சொல்லுவாரு. அது ஒரு வருஷமா பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாப்பிட்றதுனா நான் சாப்பிடவே கிடையாது. நான் சாப்பிட்ட 10 நிமிஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி ஜீரணம் ஆகும் என்னன்னு தெரியாது. விடிய விடிய சாப்பிட்டுட்டே இருக்கேன். எங்க மாமியார் கூட சத்தம் போடுவாங்க, என்னடா இப்படி சாப்பிட்றா, ஒரு நாள் கூட இப்படி சாப்பிட மாட்டா அப்படிம்பாங்க. அப்ப எங்க அண்ணிட்ட சொல்லுவேன் நான், அண்ணி அத்தை வந்து இது மாதிரி சாப்பிட்றதுக்குலாம் ஏதோ சொல்றாங்க, உனக்கு நீ வாப்பா, உனக்கு எவ்வளவு வேணா அரிசி தானே நீ நான் எடுத்து போறேன், நான் செஞ்சு போறேன், சாப்பிடு அப்படிம்பாங்க. அப்படி சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தா அப்படியே என்னோட ஃபேஸ் வந்து நாய் மாதிரி டக்கு டக்குன்னு மாறும். அப்போதைக்கு எங்க வீட்டுக்கார்ட்ட கூப்பிட்டு நான் அப்பயும் உடனே சொல்லிடுவேன், இந்த மாதிரி நாயாட்டம் மாறுதுங்க, என்னோட ஃபேஸ் அடிக்கடி மாறுது, என்னோட ஃபேஸ் மாதிரியே தெரியல அப்படின்னு நான் சொல்லுவேன். இல்லையே உன் முகம் நல்லா தான் இருக்கு, பிரைட்டா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் ஒவ்வொரு நாளும் அதெல்லாம் உணர்வேன். அப்படி இருக்கும்போது நான் அப்பெல்லாம் ஆண்டவர் பத்தி எனக்கு தெரியல. ஆனா அதுக்கப்புறம் தான் நான் ஆண்டவர் எனக்கு முழு சுகம் விடுதலை கொடுக்கும்போது இப்படியாப்பட்ட ஒரு தேவன் இருக்கிறாரு, ஏசப்பா எனக்கு சுகம் கொடுத்துருக்காரு அப்படின்றத நான் உணர்ந்தேன். ஆண்டவருக்கு கோடா கொலுசு. இப்ப வந்து கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று நான் விசுவாசிக்கிறேன்.
Amen. Praise God.
தேவனுக்கே கோடா கோடி ஸ்தோத்திரம். இந்த சாட்சிக்காக என்னை ஒரு சாட்சியாக பயன்படுத்த தேவனுக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம்.
Amen. Amen.
நன்றி.
நாங்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் நாங்கள் போயிட்டு இருக்கும் பொழுது பைபிளை பற்றி எங்களுக்கு தெரியாது. ஆனால் பைபிளோட வசனத்தை பற்றி ஏன்னா நாங்கள் படிக்க தெரியும், என்னன்னு படிக்க தெரியும். ஆனால் அதோடைய சத்தியங்கள் என்னன்னு எங்களுக்கு தெரியாது. என் மனைவி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தா அப்படியே. அப்புறம் நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு வர்றது இருந்தோம். பைபிள் வாங்க கூட எங்களுக்கு வந்து அந்த மாதிரி பைபிள் வாங்கின ஒரு சுச்சுவேஷனாக இருந்தோம். அப்புறம் நம்ம ஒரு பைபிள் எங்களுக்கு ஒருத்தவங்க கொடுத்தாங்க. அந்த பைபிளை வந்து படிக்க படிக்க நாங்களுக்கு வந்து ஒரு ஆண்டவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனாலும் அந்த வசனம் எங்களுக்கு ஒரு வசனம் எங்களுக்கு தொட்டுச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, மத்தேயு 11:28 பாரம் சுமக்கிற எல்லாரும், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். அந்த வசனம் எங்களுக்கு வந்து தொட்டுச்சு. வருத்தப்பட்டு பாரம் சும எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் போது ஆண்டவர் நம்மளை என்ன அழைக்கிறாரு. அப்ப நம்மளுக்கு வருத்தம் இருக்கும், நம்மளுக்கு பாடுகள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், நம்ம பிசாசு கட்டில் இருப்போம், வியாதிகள் இருக்கும், நோய்கள் இருக்கும், எத்தனையோ இருக்கும். அப்ப இதுல ஆண்டவர் என்னிடத்தில் வாருங்கன்னு சொல்லும்போது எங்களுக்கு அந்த வசனம் எங்களுக்கு தொட்டுச்சு. அப்ப ஆண்டவர் வந்து நாங்க ஜெபம் பண்ண அந்த டயத்துல, ஆண்டவர் நீ இந்த வசனத்தை கொடுத்துருக்கீங்க, இந்த வசனத்தை படி என்ன பண்ணுங்க, நாங்கள் வருத்தப்பட்டு ரொம்ப வருத்தமா இருக்கு, எங்களுக்கு எல்லாத்துக்கும் சுகம் கொடுக்குறீங்க ஆண்டவர், எங்களுக்கும் சுகம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி நாங்கள் ஜெபம் பண்ணோம். அந்த டயத்துல ஆண்டவர் எங்களுக்கு அந்த வசனத்தம்படியாக எங்களுக்கு இப்ப பாரமும் கிடையாது, எங்களுக்கு வருத்தமும் கிடையாது. ஆண்டவர் எங்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்து நாங்க பெற்ற அந்த உடைய அற்புதத்தின் மற்ற எல்லாத்துக்கும் இயேசு நாமத்தை சொல்லி நாங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஒவ்வொருக்கும் நாங்கள் என்ன பண்றோம், ஆண்டவர் சுகம் கொடுக்கிறார். நாங்கள் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதுல நிறைய இடங்களுக்கு நாங்கள் ஊழியம் செய்கிறோம். இயேசு நாமத்தினால எல்லாரும் என்ன பண்ணாங்க, ரட்சிக்கப்படணும். அந்த வார்த்தை உங்களோட பேசும். நீங்களும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுப்பார். அல்லேலூயா.
அல்லேலூயா.